அனைத்து மக்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தோடு தற்போது திருப்பூர் அவிநாசி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நான் கழக முதன்மைச் செயலாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்கள், தலைமை நிலைய செயலாளர் தம்பி ஃபரூக் அவர்கள் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் மற்றும் எனது உதவியாளர் அண்ணன் கார்த்தி அவர்களோடு சென்று கொண்டிருக்கிறோம். இரவு பத்து மணிக்கு ஒரு ஒன்பதரை மணியிலிருந்து ஒரு பதினாலு பேர் சேர்ந்து ஒரு குடும்பத்தை லாக் பண்ணி வச்சு தொடர்ச்சியாக மிரட்டிகிட்டே இருக்காங்க. அதில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல செயலாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களை வந்து ஒரு சின்ன பையன், அவங்க அப்பா அம்மா எப்படி வளர்க்கணும்னு தெரியாம வளர்த்ததனுடைய விளைவாக வாடா போடா அவனை இவனை கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு ஆம்பளைங்களா இருந்தா வாங்கடான்னு சொல்லி சவால் விட்டுருக்கு. அப்படியே அவிநாசி காவல்துறைக்கும் தகவல் கொடுத்துட்டோம், I S எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்துட்டோம். I S phone எடுக்கல. அப்புறம் ஆய்வாளர் கூப்பிட்டு பேசியாச்சு, உதவி ஆய்வாளர் எல்லாம் அனுப்பிச்சு விட்ருக்காங்களாம்மா. ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துக்கு போய் அந்த பேசிய நபரை வந்து நிச்சயமா இன்னைக்கு வந்து காவல்துறையில புகார் கொடுத்து கைது செய்யும் வரை கடினமான சட்ட போராட்டம் நடத்த இருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கண்ணியமிக்க காவல்துறையின் அண்ணன் அண்ணன்கள் இது போன்று சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அனைத்து மாவட்ட காவல் தலைவர்களுக்கும் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஒரு குழு பிரச்சனையா கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் செந்தில்குமார் அவர்களை யாரும் வரமாட்டாங்க. அதுவும் அந்த பையன் வந்து பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பையனாட்ட பேசுறான், பட்டன் செல் வச்சிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் வரமாட்டாங்க அப்படி சொல்லி ஒரு போராளிகள் மக்களுக்காக வரமாட்டாங்கன்றதுனால நாங்கள் வந்து கட்ட முடியாத மக்களை மிரட்டுவோம், அடிப்போம், துன்புறுத்துவோம் சொல்லி ரொம்ப ஆபாசமாக மிரட்டுறோம். அந்த ஆடியோவை முடிஞ்சால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நம்ம அதை அவ்வளோ சீக்கிரம் நம்ம வெளியிடுவோம். ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறான். பெற்றோர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய இது போன்று வளர்ந்து வரும் பசங்களை வந்து பேச விட்டீங்கன்னா நாளைக்கு சிறையில் களி தின்னக்கூடிய சூழ்நிலை வரும். உங்கள் பசங்களுக்கெல்லாம் காண்பீங்க. அதாவது நக்கீரனுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் சிறையின் மறுபக்கம்னு சொல்லியிருக்கும். ரொம்ப கெத்தா குற்றம் செஞ்ச சில நபர்கள் வந்து எந்த அளவிற்கு வந்து சிறை சென்ற பின் வந்து அதை வருத்தப்படுவாங்க, குற்றம் ஏன் செய்யணும்னு தூ நினைப்பு கதறுவாங்க, குற்றம் செஞ்சால் என்ன நடக்கும்ன்றதெல்லாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு பெற்றோர்கள் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு நக்கீரன், கலாட்டா போன்ற பல சேனல்கள் வந்து இன்னைக்கு வந்து சிறையிலிருந்து வெளியே வந்தவங்களை பேட்டி எடுத்து ஆயுள் தண்டனை முடிஞ்ச சிறைவாசிகளை பேட்டி எடுத்து போடுறாங்க. அப்போ எந்தெந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலைகள் சிறையில் இருக்குன்றதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், பாடம் நடத்தலாம். அதெல்லாம் செய்ய தவறுனீங்கன்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகள் வந்து சிறை சென்று குற்றவாளிகளாக அவர்களை வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மீட்டர் இடைவெளியில் சந்தித்து சிறைவாசிகளாக, உலகவாசி விட்டு சிறைவாசியாக செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய காவல்துறை தலைவர்களும் இதுபோன்று கடினமாக பேசக்கூடிய நபர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அடக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
லெஃப்ட் அடிச்சு போகணும்.
மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை சமீப காலமாக கூலிப்படை போன்ற நபர்களை வைத்து மிரட்டுவது அல்லது வளர்ந்து வரும் இளம் நபர்களை ரவுடிகளாக மாற்றுவது, இதெல்லாம் பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்.
ரோட்ல எங்க இருக்கிறோம் பைத்தியம்? மண்ணில் மூளையில பைத்தியம்.
பெற்றோர்கள் தனக்கு கட்டுப்படாமல் குழந்தைகளை வளர்ப்பதே மிகவும் தவறு. பல நேரங்களில் அந்த வயதில் அவர்கள் பேச தெரியாமல் பேசுகிறார்கள். ஆனால் சட்டத்தின் பால் எங்களை போன்று சட்டபூர்வமாக போராட மாட்டார்கள். இதே வேற கட்சிக்காரங்களை பேசியிருந்தாங்கன்னா, வேற தலைமைகளை பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த தம்பியை வந்து போய் அடிச்சிருப்பாங்க. அந்த தம்பி ஏன்டா பேசினன்ற அளவுக்கு வந்து இந்நேரம் உடலில் வந்து காயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் செய்யறதில்லை. நாங்கள் காவல்துறையை வச்சு காவல்துறையிட்ட புகார் கொடுத்து இப்போ கூட அந்த பகுதிக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி சட்டப்பூர்வமாக எப்படி தண்டிக்கலான்றதை தான் நாங்கள் காமிக்க போகிறோம். இப்போ நாங்கள் எதாவது எல்லாரும் போயிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம பிரகாஷ் அண்ணன் அவர்கள் இந்த இரவு நேரம் கூடி பாராமல் நாங்கள் எல்லாருமே மக்களுக்காக போராடக்கூடிய போராளிகள் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து எந்த இரவும் நேரம் கால நேரம் எங்களுக்கு இல்லை அப்படின்றத உறுதி செய்து போராட சென்று கொண்டிருக்கிறோம். அங்கு சென்றதற்கு பிறகு நிச்சயமாக அங்கே களத்தில் என்ன நடக்குன்னு லைவ் வீடியோ போடுறோம். காவல்துறை ஆய்வாளருக்கும் அவிநாசி காவல்துறை ஆய்வாளருக்கும் தகவல் கொடுத்துட்டோம். உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஒரு நான்கு பேர் வந்து விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்தது. இது போன்று எந்த சூழ்நிலையிலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எந்த நேரம் இரவு பகல் பாராமல் போராடும். சின்ன பசங்க தெரியாம பேசிட்டாங்க அப்படின்லாம் விட மாட்டோம். சட்டப்பூர்வமாக என்ன தண்டனைன்றதை வாங்கி கொடுத்துட்டு தான் விடுவோம். தயவு செஞ்சு இது போன்று பெற்றோர்கள் வளர்க்க வேண்டாம். அந்த அவிநாசியில் ஆட்டையம்பாளையத்தில் அந்த பேசிய நபரை சட்டப்பூர்வமாக எந்தெந்த விதத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் என்பதை முழுவதுமாக பதிவு செய்கிறோம். முகநூலில் இந்த நேரத்திலும் நூற்றுக்கணக்கில் வந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.